கோடைக்காலம் முடிய போகுது. அதனால் நம்ம ஆதிரா ஜங்ஷனில் ஃபைனல் ஐஸ்கிரீம் ரெசிபியாக கஸ்டர்ட் ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஆதிரா ஜங்ஷனுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து கொண்டு இருக்கும் உள்ளங்களுக்கு என்னுடைய நன்றிகள். இந்த கஸ்டர்ட் ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு நான் அரை லிட்டர் அளவு சாதாரண பேக்கெட் பால் தாங்க எடுத்திருக்கேன். ரிச் க்ரீம் மில்க்லாம் இல்லை. பால் நல்லா கொதித்து வரும்போது கால் கப் அளவுக்கு பால் பவுட்ரு சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. பால் பவுட்ரு எப்படியும் எழுபத்தஞ்சு கிராம்லேருந்து ஒரு நூறு கிராம்குள்ளே தாங்க இருக்கும். ஸோ ஸ்பூனுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதோட கால் கப் அளவுக்கு நான் சீனி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு அதிகம் தேவைன்னா நீங்கள் அரை கப் கூட சேர்த்துக்கலாம். அரை கப்னால் எப்படியும் உங்களுக்கு கிட்டத்தட்ட நூறு கிராம் இருக்கும். சீனி நல்லா கரைஞ்சதும் அரை கப் அளவுக்கு custard powder எடுத்திருக்கேன். அது மினிமம் உங்களுக்கு நாற்பது கிராம் இருக்கும். அதை நல்லா அந்த பாலில் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. சில நேரம் லைட்டாக திப்பியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதுவும் ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. இப்போ இந்த மாதிரி custard mix வந்து நல்லா கெட்டியாகி வரும்போது உங்களுக்கு கொதி வரும். இந்த மாதிரி ஏர் பபிள்ஸ் மாதிரி வரும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுறணுங்க. ஃபேன் காற்றுக்கு அடியில் வச்சு கூட நீங்கள் ஆற விட்டுறலாம். இது அப்படியே ஆறட்டும். நம்ம அடுத்து க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் நல்லா செம கூலான விப்பிங் க்ரீம் எடுத்திருக்கேன். ஒரு கப்னால் உங்களுக்கு எப்படி நூற்றம்பது கிராம் இருக்கும். இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிருக்கேன். இதை நல்லா எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா தாராளமாக மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் பீட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட ஹேண்ட் விஸ்க் தான் இருக்குன்னா கொஞ்சம் சிரமம் பார்க்காம நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஆற வச்ச அந்த கஸ்டர்ட் மிக்ஸை அந்த விப்பிங் க்ரீமோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அதே மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் பொறுமையாக மோடு மாற்றி மாற்றி நீங்கள் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. சைடில் இருக்கிறதெல்லாம் நல்லா ஸ்பேச்சுலா வச்சு எடுத்து விட்டுட்டு நல்லா பீட் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ பீட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு ஐஸ்கிரீம் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போது நம்ம பீட் பண்ணி முடிச்சிட்டோம். இதை ஸ்பேச்சுலா விட்டு நல்லா கலந்து மட்டும் விட்டுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி முதல்ல இந்த custard powder வந்து லேசாக அப்படி திப்பி திப்பியாக இருந்துச்சுன்னா அது எப்படின்னா ஸ்காட்ச் பிரைட் ஐஸ்கிரீமில் வந்து நம்ம நிலக்கடலை இந்த மாதிரிலாம் சேர்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி இதில் வந்து ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. ஸோ இப்போ இதை வந்து நான் ஒரு பவுலில் வந்து ஊற்றி ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். குறைஞ்சது பத்து மணி நேரமாவது ஃப்ரீசரில் இருக்கணுங்க. அப்படியே ஃப்ரீசரில் வச்சுட்டு நீங்கள் டென் ஹவர்ஸ் கழித்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கஸ்டர்ட் ஐஸ்கிரீம் உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போது ஃப்ரீசரில் டென் ஹவர்ஸ் வச்சு நம்ம எடுத்தாச்சு. பாருங்கள், ஐஸ்கிரீம் வந்து எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. இதை கத்தியை வச்சு நான் ஓரங்களை மட்டும் லேசாக அப்படியே எடுத்து விடுறேன். ஏன்னா இது அப்படியே நான் ரவுண்ட் ஷேப்பாக வந்து எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி மெதுவாக நீங்கள் வந்து கத்தியை வச்சு அப்படியே கீறி விடுங்க.
இப்போ ஒரு பிளேட்டில் வந்து நான் அந்த பவுலை வந்து அப்படியே கவுத்திக்கிறேன். கவுத்தி இப்படி லேசாக மேலே டேப் பண்ணால் கூட உங்களுக்கு அப்படியே அருமையாக எடுக்க வந்துடும். பாருங்கள், நம்மளோட கஸ்டர்ட் ஐஸ்கிரீம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு மேலே கொஞ்சம் போல் பாதாம் பிஸ்தா முந்திரியை துருவி அதில் சேர்த்துருக்கேன். இந்த துருவலை வந்து நீங்கள் மேலே மட்டும் போட தேவையில்லைங்க, சைட்லையும் நல்லா சேர்த்துக்கோங்க. அப்படியே கை வச்சு அப்படியே லேசாக தட்டி தட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு அது போய் நல்லா அந்த பவுட்ரு வந்து ஒட்டிக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு ஸ்லைஸ் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அவசியம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஆதிரா ஜங்ஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த லிங்க்கை வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியுடன் ஆதிரா ஜங்ஷனில் சந்திப்போம்.